வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ கணிதம் பற்றி உங்களுக்கு என்ன சந்தேகம் எப்படி இருந்தாலும் ஸோ எல்லாத்தையும் இன்னையோட மறந்துடுங்க. ஸோ உங்களுடைய எல்லா சந்தேகத்துக்கும் ஸோ உங்களுடைய எல்லா கவலைக்கும் ஒரு நிரந்தர தீர்வு வந்தாச்சு. So maths all topics P D F வந்து டெலகிராமில் சென்ட் பண்ணிட்டப்பா. ஸோ எல்லோரும் போய் மறக்காமல் டவுன்லோட் பண்ணி வச்சுக்காதீங்க. ஸோ பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. ஸோ நிறைய பேர் இந்த மேக்ஸ் வீடியோவுக்கு கிட்டத்தட்ட நூறு கமெண்ட்ஸ் பக்கமாக வந்திருக்கு. ஸோ ஐம்பதுலேருந்து நூறு கமெண்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ பர்சனலாக நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ உங்களுக்காக தான் இன்றைக்கி மேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டைப் பண்ணி அனுப்பியிருந்தேன். ஸோ அனுப்பிட்டேன், போய் பார்த்துக்கோங்க. ஸோ இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு மேக்ஸ் உங்களுக்கு பயம் இருக்கக்கூடாது மேக்ஸை பற்றி. ஸோ அதனால தான் இதை நான் டைப் பண்ணி அனுப்பியிருக்கேன். அனைவருக்கும் வணக்கம். கணிதம் பற்றி கவலை வேண்டாம், நான் இருக்கிறேன். அனைத்து தலைவர்களுக்கும் வீடியோ மற்றும் எளிய முறையில் சொல்லித் தருகிறேன். தினமும் கணிதம் போட்டு பார்க்க வேண்டும். தொடர்ந்து தினமும் பயிற்சி செய்தால் கணிதம் மிகவும் சுலபமாக வந்துவிடும். சரிங்களா? ஸோ ஈஸியாக உங்களுக்கு ஷார்ட்கட் மெத்தடில் சொல்லித்தரேன்ப்பா. ஸோ கணக்கை பற்றி நீங்கள் கவலையே படாதீங்க. டெய்லியும் ப்ராக்டிஸ் பண்ணால் போதும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணக்கூடியது எல்சிஎம் ஹெச்சிஎஃப் தான். ஸோ ஆப்டிடியூட்டில் பதினஞ்சு மார்க் அப்படிங்கிறது கேட்குறாங்க. ஸோ ஆர்எஸ் அகர்வால் புக்கை ஃபஸ்ட்டு நம்ம கவர் பண்ண போகிறோம். ஸோ அடுத்தது ப்ரீவியஸ் இயர் கொஷின், அடுத்தது ஸ்கூல் புக்கு. ஓகேங்களா? இப்படி தான் நம்ம மேக்ஸ் வந்து கொண்டு போக போகிறோம். So first H C F L C M. So L C M H C M. So அடுத்தது தனி வட்டி கூட்டு வட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். தனி வட்டி கூட்டு வட்டி படித்தாலே அஞ்சு கொஷின் போட்டுடலாம். ஸோ அதில் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான சம்லாம் ஆர்எஸ் அகர்வால் புக்கில் இருக்குது. ஸோ எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்ல. நான் வந்து உங்களுக்கு மேக்ஸு போர்டு ரெடி ஆகிட்டுருக்கு, போர்டில் டீச் பண்ணி தரேன். ஸோ எந்த ஒரு கவலையும் வேண்டாம். நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நம்மளை பற்றி முழுசாக தெரியும். ஸோ அடுத்தது பாருங்கள், காலம் வேலை, டைம் அண்ட் ஒர்க்கு, விகிதம் விகிதாச்சாரம். ஸோ இதில் சிம்பிளான ஒரு கொஷின் கேட்டாங்க குரூப் ஃபோரில். ஸோ எல்லாருமே போட்டிருப்பீங்க. சதவீதம், பர்சன்டேஜ் சதவீதம். ஸோ சுருக்குதல், சிம்பிளிஃபிகேஷன். ஸோ அடுத்தது லாப நட்டம், ப்ராஃபிட் அண்ட் லாஸ், லாபம் நட்டம், கூட்டுத்தொடர் பெருக்குத்தொடர். இது சிலபஸ்லேயே இல்லை, லாப நட்டமும் இல்லை, இருந்தாலும் நம்ம வந்து படித்து வச்சுக்கணும். ஸோ ஏபிஜிபி. ஸோ அதுக்கப்புறம் வயது கணக்குகள், அதெல்லாம் நம்ம எக்ஸ்ட்ரா டாப்பிக்காக பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பரப்பளவு கொள்ளளவு, ஸோ அளவியல் டூ டி த்ரீ டி. சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து நம்ம வந்து ஃபார்முலா படித்தா தான் இதெல்லாம் போட முடியும். சரிங்களா? ஸோ இதில் இருக்கிற டாப்பிக்கை மொதல் முடிச்சிருவோம். ஏன்னா இதெல்லாம் சிலபஸில் இருக்கிற டாப்பிக்கு லாப நட்டம் கொடுத்துடலாம் கிடையாது. ஸோ அதனால் கடைசியாக கொடுத்துருக்கேன். ஸோ சிலபஸில் இருக்கிற டாப்பிக்கை ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக படித்து வச்சுக்கணும். ஸோ சிலபஸில் இருக்கிறது தான் மெயினாக கேட்பாங்க. அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சிலபஸில் இல்லாத இந்த படகு சம்மு அது இதுன்னு இன்னும் நிறையா இருக்குது பார்த்திங்கன்னா, இந்த ஏஜஸ்ஸு ரேஷியோ அந்த மாதிரி நிறையா இருக்கிறதெல்லாம் அதெல்லாம் பார்த்துக்கலாம். ஆட்கள் நாட்கள் அதெல்லாம் பிறகு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு குரூப் ஃபோர் சிலபஸில் என்ன இருக்கோ அதை முடிச்சிடணும். ரீசனிங் பத்து மார்க். சரிங்களா? பகடை டைஸ் டைஸ்லாம் சிம்பிளாக முடிச்சிடலாம். ஓகேங்களா? ரெண்டு மூணு வீடியோ தான். ஸோ அடுத்தது தர்க்க காரணிவியல் புதிர்கள். சரிங்களா? பசில்ஸ்லாம் நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் இந்த எண் தொடர் வரிசை, எண் எழுத்து காரணவியல், காட்சி காரணவியல். ஸோ இதெல்லாமே ஆர்எஸ் அகர்வால் புக்கில் இருந்து தான் கேட்குறாங்க. ஸோ அந்த புக்கு என்கிட்ட இருக்குது. உங்களுக்கு நான் வந்து டெய்லியும் இப்போ எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல பத்து பேஜ் எடுக்கிறேன், பத்து சம் எடுக்கிறேன்னா அந்த பத்து சம் டெலகிராமில் அப்லோட் பண்ணிடுவேன். ஸோ அதே போல் இந்த பகடைகளில் வந்து பார்த்தோன்னா பத்து சம் எடுக்கிறேன் அப்படின்னா அதில் இருக்கிற பத்து சம்மு டெலகிராமில் அப்லோட் பண்ணிடுவேன். நீங்கள் அதை பிரிண்ட் அவுட் போட்டாலும் சரி, நோட்டில் எழுதி வச்சாலும் சரி, அது உங்களுடைய கன்வீனியன்ட்டு. ஸோ உங்களுக்கு எப்படி இருக்கோ நீங்கள் அப்படி பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ கணக்கை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஸோ உங்களுக்காக தான் நீங்கள் உட்காந்து பிடிஎஃப் ரெடி பண்ண. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா மேக்ஸில் டுவெண்ட்டி கொஷினுக்கு மேலே போட்டுடலாம். ஸோ என்னால் டுவெண்ட்டி கொஷின் வந்து, அதாவது நான் ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான், என்னாலேயே டுவெண்ட்டி ப்ளஸ் போட முடியும் அப்படின்னா உங்களால் டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் அடிக்க முடியும். ஸோ அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஸோ மேக்ஸே வராது அப்படிங்கிறவங்க டுவெண்ட்டி ப்ளஸ் டார்கெட் வைங்க. ஸோ மேக்ஸ் நல்லா ஓரளவுக்கு போடுவோம் அப்படிங்கிறவங்க ஒரு twenty four twenty five target வைங்க. ஸோ ரெகுலராக நம்மளுடைய சேனல் வீடியோஸ் எல்லாருமே வாட்ச் பண்ணுறீங்க. ஸோ லைவ் மட்டும் தான் நிறைய பேர் வரமாட்டீங்க. ஸோ நெட்ஒர்க் இஷ்யூ, ஸோ தம்பி பாப்பாலாம் பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னீங்க. ஓகே, பரவாயில்ல, லைவ் வரலாம் கூட பரவாயில்ல, டெய்லி நம்மளுடைய வீடியோஸ் பாருங்கள். ஸோ டெய்லியும் நம் நீங்கள் வந்து ரெகுலராக படிங்க, சரிங்களா? எந்த கமெண்ட்ஸ் எந்த டவுட்ஸ் எப்போனாலும் நீங்கள் கேளுங்க, உங்களுக்கு ரிப்ளை பண்ண தான் நான் வந்து பார்த்தோன்னா இருக்கேன். ஸோ உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாமே நான் சஜஷனாக எடுத்துகிட்டு ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நெக்ஸ்ட்டு எப்படி கொண்டு போகலாம் அப்படிங்கிறத நான் பார்ப்பேன். ஸோ இது வந்து பார்த்தோன்னா சும்மா ஒரு இன்ட்ரோ வீடியோக்காக வந்தேன். ஸோ மேக்ஸ் கொடுத்தாச்சுப்பா, கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன். மேக்ஸு எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் சொல்லித்தரேன். ஸோ இதோட பர்ஃபெக்டாக லட்சக்கணக்கான சேனல் இருக்குது யூடியூப்பில் மேக்ஸுக்கு. ஸோ ஆயிரம் ஐநூறுன்னு ஃபீஸ் வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட படிக்கிறனாலும் படிங்க, உங்களுடைய விருப்பம் தான். ஸோ எனக்கு தெரிஞ்ச ஷார்ட்கட்டு, எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன், சரிங்களா? ஸோ எங்கே படித்தாலும் நீங்கள் டெய்லியும் ப்ராக்டிஸ் பண்ணணும். உங்களுடைய உழைப்பு இல்லை அப்படின்னா வேஸ்ட்டு தான், சரிங்களா? எவ்வளோ பெரிய அகாடமியில் படித்தாலும் நீங்கள் மேக்ஸில் twenty question twenty five question போட்டால் தான் உங்களுக்கு மார்க் ஸ்கோர் ஆகும். ஸோ அவங்க வந்து நல்லா சொல்லித்தராங்க அப்படிங்கிறதுக்காக ஸோ நம்ம வந்து அவங்கள வந்து பாராட்டக்கூடாது. ஸோ எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. கடின உழைப்பு தான் மிகப்பெரிய வெற்றியை தரணும். ஸோ விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. ஸோ எல்லோரும் நல்லா படிங்க, எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். So thank you, thank you so much. Next ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். Thank you.